குருவே சரணம். முத்திரைகளை எதெதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம், முத்திரையை பயன்படுத்தி என்னென்ன சாதிக்கலாம், முத்திரையோட ஸ்பெஷாலிட்டி என்ன, முத்திரைக்கு என்ன அவ்வளவு பவர் இருக்கா? இது பலரும் கேட்கக்கூடிய கேள்வி. எப்போ பார்த்தாலும் முத்திரைகளை நிறைய பேசுகிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே முத்திரைகளுக்கு அற்புதமான வலிமை இருக்குது. ஒரு அரசாங்க அலுவலகத்துக்கு போகிறீங்க, ஒரு குறிப்பிட்ட ஒருத்தரோட சீலை பார்த்தோன்னே, ஓ இவரா, நீங்கள் உள்ளே போங்க அப்படின்னு அனுமதி கொடுக்குறாங்க இல்லையா? அதே மாதிரி பிரபஞ்சத்துக்கூட பேசுகிறதுக்கு இந்த முத்திரை பயன்படுது. ஒரு உதாரணமாக ஒரு சின்ன சின்ன எடுத்துக்காட்டுகளோடு உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறேன் பாருங்க. இப்போது எனக்கு முன்னால் ஒருத்தர் இருக்கிறார், அவரை போய் சாப்பிட்லாங்களா அப்படின்னு கேட்குறேன். ஓகே போகலாமே அப்படிங்கிறார். திரும்ப நான் என்ன பண்ணுறேன், கையெடுத்து கும்பிட்டு சாப்பிட போகலாங்களா அப்படிங்கிறேன். முன்ன கூப்பிட்டதுக்கு இப்போ கூப்பிட்டதுக்கும் ஜெர்க் அதிகமாக இருக்கும். ஏ இப்போ போயிடலாம் டக்குன்னு. ஏன்னா இது என்னமோ அவரை உடனடியாக ஏதோ பண்ணி அவரை உள்ளே கூட்டிகிட்டு வந்துடும். காரணம், ஒரு சின்னதாக ஒரு முத்திரை, அஞ்சலி முத்திரை வச்ச உடனே அவருக்குள்ளார ஏதோ ஒரு மாற்றம் டக்குன்னு கிளம்பி வந்துடும். முன்ன கேட்டதுக்கும் இப்போ கேட்டதுக்கும் வேகம் அதிகமாக இருக்கும். அப்போ முத்திரை என்ன பண்ணுதுன்னா, நாம் செய்யக்கூடிய செயல்களுக்கு பிரார்த்தனைகளுக்கு வேகத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும். முத்திரை என்ன பண்ணுன்னா எதையும் சாதிச்சு கொடுக்கும். உடம்புல இருக்க எந்த மாதிரியான பாதிப்புகளுக்கும் எந்த மாதிரியான பிரார்த்தைகளுக்கும் பிரார்த்தனைகளுக்கும் இறைவனோட தொடர்பு வச்சுக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு முத்திரைகளை எந்த இடத்திலும் பயன்படுத்தலாம். முத்திரைகளில் வந்து நோயை சரி பண்ணுறதுக்குன்னு சில முத்திரைகள் இருக்குது. பிரயோகம் பண்ணி எனக்கு தேவையான காரியங்களை பிரபஞ்சத்திலிருந்து வாங்கிக்கிறதுக்குன்னு சில முத்திரைகள் இருக்குது. நமக்கு அதெல்லாம் தெரியணும். அடுத்தது, முத்திரையை எப்பயுமே பர்ஃபெக்டாக வைக்கணும். முத்திரையை தப்பாக வச்சிங்க அப்படின்னா பலன் வரவே வராது. இப்போ உதாரணத்துக்கு இதுக்கு பேர் சின்முத்திரை, உலகத்துக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் எனக்கு மட்டும்தான் தெரியும் இந்த முத்திரைக்கு பேர் சின்முத்திரை கிடையாதுன்னு. ஏன்னா சின்முத்திரை இப்படி வைக்கக்கூடாது, இப்படி தான் வைக்கணும். அதுவும் இந்த மாதிரி ஃப்ளாட்டாக வைக்கக்கூடாது. இந்த மூன்று விரல்கள் இப்படி கீழ் நோக்கிய நிலையில் இப்படி இருந்தால் மட்டும்தான் இது சின்முத்திரையாக வேலை செய்யும். தொடையில் இருக்கணும், பூமியை நோக்கி இருக்கணும். முத்திரைகளில் மூன்று விரல்கள் முன்னோக்கி நீட்டியபடி, இரண்டு விரல்கள் முன்னோக்கி நீட்டியபடி, ஒரு விரல் முன்னோக்கி நீட்டியபடின்னு முத்திரைகளை சைஸ் இருக்குது. இந்த மாதிரி மூன்று விரல்கள் முன்னோக்கி நீட்டி இருந்தால் அந்த முத்திரை பூமியை நோக்கியபடி தான் இருக்கணும். இதில் சில முத்திரை பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த முத்திரையில் மூன்று விரல் ரெண்டு விரல் முன்னோக்கி நீட்டியபடி இருக்குன்னா, இந்த மூன்று விரல்கள் மேல் நோக்கியபடியும் இந்த இரண்டு விரல்கள் சமநிலையிலும் இருக்கணும். இப்படி முத்திரைகளில் பயன்படுத்துறதுக்குன்னு சில நுணுக்கம் இருக்குது. அது தெரியாமல் முத்திரையை செய்கிறது வேஸ்ட்டு தான். நான் அதை பற்றி அவ்வளவு ரிசர்ச் பண்ணி வச்சுருக்கிறோம் நம்ம சபையின் மூலமாக. முத்திரையின் மூலமாக இதெல்லாம் சாதிச்சிட முடியுங்கிறது உண்மையா? முத்திரையில் இந்த சின்முத்திரையை பார்த்தா ரொம்ப எளிமையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நான் சொல்கிற மாதிரி சின்முத்திரையை ப்ராப்பராக வச்சிங்கன்னா பத்து நிமிஷமே உங்களால் செய்ய முடியாது. ஏன்னா இந்த இடத்துல அப்படியே அக்னி கிளம்பும்.
முத்திரைகளின் மூலமாக பிரபஞ்சத்துக்கூட எளிமையாக கனெக்ட் ஆக முடியும். முத்திரைகளின் மூலமாக உள்ளே இருக்கிற உறுப்புகளோடு எளிமையாக கனெக்ட் ஆக முடியும். உள்ளே இருக்கிற உறுப்புகளையும் பலப்படுத்த முடியும். பிரபஞ்சத்துக்கூட எளிமையாக கனெக்ட் ஆக முடியும். அது ஒரு அற்புதமான கலை. முத்திரைகளை எத்தனை வெரைட்டி இருக்குது, அதை எப்படி செய்யணும், எந்த முத்திரையோட எந்த முத்திரையை சேர்க்கலாம், சேர்க்கக்கூடாது, இதெல்லாம் நமக்கு தெரியணும். ஒரு உதாரணம், இப்போ இந்த முத்திரை வந்து இந்த முத்திரை வந்து அக்னி முத்திரை, சூரியனுக்கானது. இந்த சூரியனுக்கான முத்திரையை செய்யும்போது இந்த கையில் ஜலமுத்திரை வைக்கிறேன்னு வச்சுக்குவோம். இந்த ஜலமுத்திரையை வச்சுக்கிட்டு நான் ஒரு ப்ரேயரோ ஏதோ ஒன்று பண்ணுறேன் அப்படின்னா அந்த ப்ரேயர் வந்து டக்குன்னு நின்று போயிருன்னு அர்த்தம். ஏன்னா அக்னியோட ஜலம் சேர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அக்னியை அணைக்கும். அப்போ என்ன ஆகும், ப்ரேயரை வந்து அதை நிறுத்த பார்க்கும். இப்படி சில விஷயங்களில் இதை ப்ரேயருக்கு பயன்படுத்தலாமா, நோய்க்கு பண் பயன்படுத்தலாமா? இப்போ உடம்புக்குள்ளே இருக்க ஹீட்டை குறைக்கிறதுக்குன்னா இதை வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்க. இப்படி அதை ஒரு ஃபார்முலாவைப்படி அந்த முத்திரைகளை நம்ம பயன்படுத்தணும். பயன்படுத்த தெரிஞ்சால் எதை வேணாலும் சாதிக்க முடியும். நோயை சரி பண்ண முடியும் மருந்தே இல்லாமல், பிரார்த்தனைகளில் ஜெயிச்சிக்க முடியும். நமக்கு தேவை அந்த நுணுக்கம்தான். கிட்டத்தட்ட இருபது வருட காலங்களாக நமது சபை இதை பற்றி ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம். நம்முடைய சொந்த முயற்சியில் முத்திரை இப்படியெல்லாம் பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகுதா அப்படின்னு யோசித்து கிட்டத்தட்ட நூற்றி இருபது வகையான முத்திரைகளை சொந்த முயற்சியில் கண்டுபிடிச்சிருக்கோம். இதுக்கு யாரும் காப்பி ரைட்ஸ் கூட கேட்க முடியாது. இதெல்லாம் என்னென்னா முத்திரைகளை பற்றிய ஞானம். அப்போது ப்ராப்பராக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுறது? இதெல்லாம் யூடியூப்பில் போடுங்க அப்படின்னா கேள்விகளை யூடியூப்பில் கேட்க முடியாது. நான் சொல்லும்போது எனக்கு சொல்லணும்னு ஒரு விஷயம் இருந்திருக்கும், மறந்துருப்பேன். உங்களுக்கு கேட்கணும்னு ஒரு விஷயம் இருக்கும், கனெக்ட் ஆக முடியாது. சில முத்திரைகளை பற்றிய ஒப்பற்ற ரகசியங்களை சொல்கிறதுல நம்ம சபை எப்பயுமே எக்ஸ்பர்ட்டு. ஆனால் அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்ககிட்ட பணிவு இருக்கணும், முன்னால் வந்து அமர்ந்திருக்கணும்னு விதி இருக்குது. அல்லாதவங்க முத்திரையை ஜென்ரலாக தெரிஞ்சுக்கிட்ட விதத்தை வச்சே நீங்கள் செஞ்சுக்கலாம். முறையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அது ஒரு பெரிய கடல். அதை ப்ராப்பராக முன்னால் வந்து இருந்தால் மட்டும்தான் ப்ராப்பராக உங்களுக்கு அதை புரிய வைக்க முடியும். முத்திரைகள் மாதிரி ஒரு உயர்ந்த பலன் தரக்கூடிய ஒன்று இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு அது பலன் கொடுக்கும், பார்த்துக்கோங்க. குருவே சரணம்.
ஓ.